Hi hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, eleventh ஸ்டாண்டர்ட் பொலிட்டிக்கல் சயின்ஸில் இருக்கக்கூடிய புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் ஃபஸ்ட் லெசன்லேருந்து ஃபிஃப்த் லெசன் வரையும் இருக்கக்கூடிய book back one word answers பார்க்கலாங்களா? இதில் எனக்கு ஃபஸ்ட் லெசன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அரசியல் அறிவியலின் அறிமுகம். இந்த லெசனோட book back one word answer என்னன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன், பாலிடிக்ஸ் என்ற வார்த்தை பொலிஸ் சொல்லிலிருந்து வந்தது. இந்த பொலிஸ் என்ற சொல்லின் பொருள், பொலிஸ் அப்படின்றது வந்து ஒரு கிரேக்க வேர்டு, கிரீக் வேர்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, கிரேக்க வார்த்தை. சரிங்களா? இந்த சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகர அரசு. என்ன பொருள்? நகர அரசு. அடுத்து அரசியல் என்பது யார், எதனை, எப்போது, எப்படி பெறுகிறார்கள் என்ற அரசியலின் மைய கருத்தினை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Harold Lasswell. Harold Lasswell. Third one, David ஈஸ்டனின் கருத்துப்படி அரசியல் என்பது விழுமியங்களை அதிகாரப்பூர்வமாக பங்கீடு செய்வதாகும். விழுமியங்களை அதிகாரப்பூர்வமாக பங்கீடு செய்வதாகும். நெக்ஸ்ட் ஒன், இந்திய அளவில் மிக பழமையான அரசியல் சிந்தனையாளர் என யாரை கூறலாம்? கௌடில்யர் மற்றும் திருவள்ளுவர். இந்திய அளவில் மிக பழமையான அரசியல் சிந்தனையாளர் என யாரை கூறலாம்? கௌடில்யர் மற்றும் திருவள்ளுவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்ட அங்கீகாரம் என்ற சொல் எந்த கருத்தாக்கத்துடன் தொடர்புடையது? எந்த கருத்தாக்கம்னா வலிமை மற்றும் அதிகாரம். வலிமை மற்றும் அதிகாரம். நெக்ஸ்ட் ஒன், அதிகாரம் அதிகாரத்தை ஈன்றெடுக்கிறது என்றும் அதுவே உயிர்குடிவாதத்தின் மைய கருத்தாக விளங்குகிறது என்று கூறியவர் ராபர்ட் மிட்செல்ஸ். யார் கூறியிருக்கா? Robert Michels. Next one, அரசியல் அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டில். நெக்ஸ்ட் ஒன், மனிதன் இயற்கையில் ஒரு அரசியல் விலங்கு என்று கூறியவர் யார்? அவரும் அரிஸ்டாட்டில். யாரு? அரிஸ்டாட்டில். நெக்ஸ்ட் ஒன், அரசியல் அறிவியலை மதம் சார்ந்த அணுகுமுறையிலிருந்து செயல் அறிவிலான கூர்நோக்கலுடன் கூடிய மத சார்பற்ற பார்வைக்கு மாற்றியவர் யார்? யாருன்னா Nicholas Machiavelli. Niccolo Machiavelli. Next one, வரலாறு என்பது கடந்த கால அரசியல் என்றும் அரசியல் என்பது நிகழ்கால வரலாறு என்றும் கூறியவர் யார்? ஃப்ரீமேன். யாரு? ஃப்ரீமேன். இப்போ ஃபர்ஸ்ட் லெசனோட ஆன்சர்ஸ் முடிஞ்சு next second lesson. Second lesson நமக்கு அரசு என்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. அதோட புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் பார்க்கலாங்களா? பாருங்க, அரசு என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்திய அரசியல் அறிஞர் யார்? நிக்கோலோ மாக்கியவல்லி. யாரு? Niccolo Machiavelli. Next one, லெவியதான் என்ற நூலை எழுதியவர் யார்? ஹாப்ஸ். யாரு? ஹாப்ஸ். நெக்ஸ்ட் ஒன், கீழ் வருபவைகளில் எது அரசில் உள்ள குடிமக்களின் தகுதியை நிர்ணயிக்கும் முக்கிய காரணியாக கருதப்படுகிறது? நிலப்பரப்பு. இதோட ஆன்சர் நிலப்பரப்பு. நெக்ஸ்ட் ஒன், கீழ் வருபவைகளில் எது அரசின் அதிகாரத்துவத்தை கட்டுப்படுத்தும் அதிகாரமாக கருதப்படுகிறது? அரசமைப்பு. அரசமைப்பு. நெக்ஸ்ட் ஒன், நிலப்பரப்பின் மீதான இறையாண்மை அல்லது அரசின் இறையாண்மை என்பது அதன் எல்லைக்குட்பட்ட பகுதி அனைத்திற்கும் வெளிநாடுகளின் கட்டுப்பாட்டிலிருந்து முழுமையான சுதந்திரம் அடைவது என்பதே நவீன அரசுகளின் வாழ்வின் அடிப்படை கொள்கையாகும் என்று கூறியவர் எலியட். யாரு? எலியட். நெக்ஸ்ட் ஒன், கீழ்கண்டவர்களில் நவீன இறையாண்மை கோட்பாட்டின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஜூன் போடின். யாரு? ஜூன் போடின். நெக்ஸ்ட் ஒன், கீழ் வருபவை கீழ் வருபவைகளில் எது நவீன அரசின் பணிகளை சார்ந்தது அல்ல? மத கடமைகள். எது? மத கடமைகள். நெக்ஸ்ட் ஒன், தமிழக அரசாங்கத்தின் எந்த தலைச்சிறந்த திட்டம் இந்தியாவின் பிற மாநிலங்களில் பின்பற்றப்படுகிறது? மதிய உணவு திட்டம். எந்த திட்டம்? மதிய உணவு திட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் அரசமைப்பில் மக்கள் நல அரசு பற்றிய சிந்தனையை உள்ளடக்கிய பகுதி. ரொம்ப இம்பார்ட்டன்ட். மக்கள் நல அரசு அப்படின்னாலே பகுதி நான்கு. சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் லெசனோட கொஸ்டின் பார்க்கலாங்களா? நெக்ஸ்ட் லெசன் தேர்ட் லெசன் வந்து அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்தாக்கங்கள் பகுதி ஒன்று. அதோட புக் பேக் ஒன்வர்ட் ஆன்சர்ஸ் பாருங்க. இறையாண்மையின் தந்தை என கூறப்படுபவர் யார்? போடின். இறையாண்மையின் தந்தைனா போடின். அடுத்து ஒருமைவாத இறையாண்மை கோட்பாட்டை எடுத்துரைத்தவர் ஆஸ்டின். ஒருமைவாத இறையாண்மை கோட்பாட்டை எடுத்துரைத்தவர் ஆஸ்டின். அடுத்து மக்களாட்சியில் இறையாண்மையின் உறைவிடமாக இருப்பது மக்கள். மக்களாட்சியில் இறையாண்மையின் உறைவிடமாக இருப்பது மக்கள். நெக்ஸ்ட் ஒன், இரட்டை குடியுரிமை காணப்படும் நாடு அமெரிக்கா. நம்ம என்ன குடியுரிமை? நம்ம இந்தியா வந்து ஒற்றை குடியுரிமை, ஒற்றை குடியுரிமை தான். அமெரிக்கா இரட்டை குடியுரிமை காணப்படும் நாடு. அடுத்து பாருங்க, இறையாண்மை என்பது பொது விருப்பத்தை உறைவிடமாக கொண்டதாகும் என கூறியவர் ரூசோ. இறையாண்மை என்பது பொது விருப்பத்தை உறைவிடமாக கொண்டதாகும் என்று கூறியவர் ரூசோ. நெக்ஸ்ட் ஒன், சுதந்திரம் என்ற நூலை எழுதியவர் ஜே எஸ் மில். யாரு? J S Mill. அடுத்து சட்டத்தின் ஆட்சி என்பதன் முக்கிய நோக்கம் உறுதிப்படுத்துவது என்னவெனில் மேற்கூறிய அனைத்தும் கொடுத்துருக்காங்க. அப்போ என்னென்னது? சட்டத்தின் ஆட்சி என்பதன் முக்கிய நோக்கம் பத்திரிகை சுதந்திரம் இருக்கணும், குடிமக்களின் சுதந்திரம் இருக்கணும், சுதந்திரமான நீதித்துறை இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்தது தான் என்னது? சட்டத்தின் ஆட்சி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்திய அரசமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகள் பெறப்பட்ட நாடு எங்கிருந்து அடிப்படை உரிமைகளை பெற்றிருக்கோம்னா அமெரிக்காவிலிருந்து. அடுத்து மூலதனம் என்ற நூலை எழுதியவர் யார்? மார்க்ஸ். யார் எழுதியிருக்கா? Marx. Okay, next next lesson one one word answers பார்க்கலாம். ஃபோர்த் லெசனோடது அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்தாக்கங்கள். இது வந்து பகுதி இரண்டு. இதில் இருக்கக்கூடிய book back one word answers.
எந்த உரிமை ஒருவர் தன்னுடைய கருத்தினை பொது வெளியில் தெரிவிக்க வழிவகை செய்கிறது? எந்த உரிமை? சுதந்திர உரிமை. அடுத்து வாழும் உரிமை, சுதந்திரம் மற்றும் சமத்துவம் ஆகியவை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா அது மூணுமே குடிமையியல் உரிமைகள். சரிங்களா? அடுத்து உரிமைகளை பாதுகாத்து ஆதரிப்பதற்கான பன்னாட்டு மற்றும் தேசிய சட்டங்கள் மற்றும் உடன்படி உடன்படிக்கைகள் என்பவை மனித உரிமைகள். இதோட ஆன்சர் மனித உரிமைகள். அடுத்து பாருங்க, அரசமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழு யாருடைய தலைமையின் கீழ் அமைக்கப்பட்டது? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அடுத்து சுதந்திரம் மற்றும் சமத்துவம் என்ற இரண்டு உரிமைகள் கண்டிப்பாக தேவைப்படும் ஆட்சி முறை மக்களாட்சி முறைதான். சுதந்திரம் சமத்துவம் ரெண்டுமே கண்டிப்பாக தேவைப்படும் ஆட்சி முறை எது அப்படின்னா மக்களாட்சி. அடுத்து நாட்டின் பாதுகாப்பு கருதி ஒருவரை தடுப்பு காவலில் வைப்பது தடுப்பு காவல். அதனோட பெயர் தடுப்பு காவல். அடுத்து உச்ச நீதிமன்றத்தின் மூலம் குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு எந்த உறுப்பு வழிவகை செய்கிறதுனா உறுப்பு முப்பத்தி ரெண்டு. அடுத்து அனைவருக்கும் பொதுவான குடிமையியல் சிவில் சட்டம் என்பதை எதன் மூலமாக அடையாளம் காண்கிறோம் அப்படின்னா அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் மூலமாக. சரிங்களா? Next lesson one word answers பார்க்கலாங்களா? பாருங்க, நெக்ஸ்ட் லெசன் நமக்கு மக்களாட்சி பற்றின லெசன் கொடுத்துருக்காங்க. அதோட புக் பேக் ஆன்சர். மக்களாட்சி என்ற சொல்லின் பொருள் மக்களின் ஆட்சி. மக்களாட்சி என்ற சொல்லின் பொருள் மக்களின் ஆட்சி. மக்களாட்சி என்பது அரசாங்க வகை. எனது அரசாங்க வகை. அடுத்து மக்களாட்சி அடிக்கோடிட்டு காட்டும் கொள்கை மக்களின் ஆட்சி தான். இதே தான் மக்களாட்சி அடிக்கோடிட்டு காட்டும் கொள்கை மக்களின் ஆட்சி. அடுத்து சமூக மக்களாட்சி வலுவாக நம்புவது யாதெனில் சமவாய்ப்பு மற்றும் சுதந்திரம். சமூக மக்களாட்சி வலுவாக நம்புவது யாதெனில் சமவாய்ப்பு மற்றும் சுதந்திரம். அடுத்து பாருங்க, நேரடி மக்களாட்சி இங்கு நடைமுறையில் உள்ளது. எங்க இருக்கு அப்படின்னா சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி குடியரசு. சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி குடியரசு. நெக்ஸ்ட் ஒன், பொருளாதார மக்களாட்சி எதனை முக்கிய அடிப்படையாக கொண்டுள்ளது? பொருளாதார உரிமைகள் மற்றும் சமூக சமத்துவம். பொருளாதார உரிமைகள் மற்றும் சமூக சமத்துவம். அடுத்து தீவிர முன்னேற்றவாத மக்களாட்சியை முன்மொழிந்த முன்னோடி அரசியல் சிந்தனையாளர் யார் அப்படின்னா எம் என் ராய். யாரு? எம் என் ராய். அடுத்து தீவிர முன்னேற்றவாத மக்களாட்சி எதுவாக நம்பப்படுகிறது? மக்களின் அதிகாரமாக. எதுவாகனா மக்களின் அதிவ அதிகாரமாக. அடுத்து பாதுகாப்பு மக்களாட்சி எதனை அடிப்படையாக கொண்டுள்ளது? உரிமைகளை அடிப்படையாக கொண்டுள்ளது. பாதுகாப்பு மக்களாட்சி எதனை அடிப்படையாக கொண்டது? உரிமைகள். அடுத்து பாருங்க, மார்க்சிய கோட்பாடானது மக்களாட்சியை இந்த சமூக சூழலில் காண்கிறது. வர்க்க பகுப்பாய்வு. வர்க்க பகுப்பாய்வு. நெக்ஸ்ட் ஒன், மக்களாட்சியின் எந்த கோட்பாடு முதலாளித்துவத்தின் வீழ்ச்சியை ஆதரித்து சமூகத்தின் புரட்சிகர மாற்றத்திற்கு அறைகூவல் விடுத்தது? மார்க்சிய கோட்பாடு. எந்த கோட்பாடு? மார்க்சிய கோட்பாடு. அடுத்து பன்மைத்துவ அரசாங்கத்தின் மூலம் எதை ஏற்படுத்தி குறிப்பிடத்தக்க நலன்களை பாதுகாக்கிறது? போட்டி சமநிலை. எது? போட்டி சமநிலை. அடுத்து இந்திய மக்களாட்சியின் சிறப்பு அம்சங்களுள் ஒன்று மேற்கூறிய அனைத்தும் கொடுத்துருக்காங்களா? என்னென்னது? குடிமக்களின் பங்கேற்பு இருக்கணும், அடுத்து ரகசிய வாக்குச்சீட்டு இருக்கணும், நாடாளுமன்ற மக்களாட்சி, இதெல்லாம் சேர்ந்தாதான் மக்களாட்சியின் சிறப்பம்சம். சரிங்களா? இதெல்லாம் ஒன்று தான் மக்களாட்சியின் சிறப்பம்சம். சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டென்த் லெசனுக்கு வரையும் இருக்கக்கூடிய புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.